ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை மூணாவது நாள். எப்பயும் போல் பிரம்ம முகூர்த்த விளக்கை முதல்ல ஏற்றி வச்சிட்டோம் அப்படின்னா பூஜை பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் அவசரம் இல்லாமல் வந்து செய்யலாம். அதனால் அஞ்சரைக்குள்ளே வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து நான் ஏற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ரூமில் போயிட்டு நாங்கள் என்ன செய்கிறோம், இன்றைக்கி விரத சாப்பாடு வந்து என்ன செஞ்சோம் அப்படின்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை ரூமில் வந்து இந்த மாதிரி நான் கோலம் வந்து போட்டேன். பச்சரிசி மாவில் வெள்ளை கலரில் போடுறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்து மஞ்சள் பொடியை போட்டு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் கலர் வர மாதிரி நான் வந்து போட்டிருந்தேன். இந்த கோலம் போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் சர்க்கோண கோலமும் நான் கீழே வந்து போட்டேன், சர்க்கோண தீபம் ஏற்றுறதுக்காக. அந்த கோலமும் அதே மஞ்சள் பொடி பச்சரிசியை வச்சு தான் போட்டிருந்தேன். அதுவுமே ரொம்ப அழகாக வந்து கோலம் வந்துருந்துச்சு. பச்சரிசி மாவில் போடுறனால நீட்டாக வந்து கொஞ்சம் வர மாட்டேங்குது, ஆனால் நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. காலையில் எழுந்திரிச்சி ஐயப்ப சாமி பாட்டை கேட்டுக்கிட்டே இந்த பூஜையெல்லாம் நம்ம பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்குது. மற்ற நேரத்தில் சுப்ரபாதம், அப்புறம் கனகதாரா சோஸ்திரம் அந்த மாதிரிலாம் நம்ம கேட்போம். ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருக்கும் போது ஐயப்ப சாமி பாடல் வந்து கேட்குறது எங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். காலையிலையும் சாயந்தரமும் தொடர்ந்து நாங்கள் அந்த பாட்டை வந்து நாங்கள் போட்டு விட்டு தான் வந்து எப்பயுமே பூஜை வந்து பண்ணுவோம். இந்த சர்க்கோண தீபம் ஏற்றுறது வந்து நெய் ஊற்றி ஏற்றும் போது நெய் வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டு கட்டி ஆயிடுது இந்த கிளைமேட்டுக்கு. அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக உருக்கிட்டு வந்துட்டு அதை அந்த விளக்கில் வந்து நாங்கள் ஊற்றி ஏற்றினோம். இப்போ வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. அது மாதிரி எரியவும் மாட்டேங்குது திரி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில். இப்போ எண்ணெய் மாதிரி நம்ம அதை வந்து உருக்கி ஊற்றும் போது சீக்கிரமாக வந்து அது எரிஞ்சிருது. ஒரு தாமரைப்பூ வந்து அந்த கோலத்துக்கு நடுவில் வச்சா பார்க்க வந்து அழகாக இருக்கும் அப்படிங்கிறனால அந்த தாமரைப்பூவையே நான் நேற்று வந்து வச்சுருந்தேன். அது உண்மையிலேயே ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த ஒரு தீபம் பக்கத்தில் இந்த தாமரைப்பூ வைக்கும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் நான் எல்லா தீபத்தையும் நான் வந்து ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலையை நான் வந்து பார்க்க வந்து போயிடுவேன். இப்படித்தான் நாங்கள் வந்து காலைல எழுந்திரிச்சி ரொட்டீனாக வந்து இந்த பூஜையை வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் வீட்டில் நீங்களும் வந்து இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை, ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருக்கீங்களா? அப்போ வந்து நீங்கள் எப்படி பூஜை பண்ணுவீங்க அப்படின்றத என்னோட வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணுவோம். அப்புறம் ஐயப்ப சாமி படம் வந்து நாங்கள் வீட்டில் ஏற்றி வச்சோன்னே அவங்களுக்கு வந்து பிரசாதம் படைச்சி அவங்களுக்கு டெய்லி வந்து பூ வந்து புது புது பூவாக வந்து போட்டு பார்க்கும்போது அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த பூஜையும் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கண்டினியூவாக நம்ம ஒவ்வொரு சாமி வீட்டுக்காக நம்ம போய் பஜனையில் போய் கலந்துக்கிறது அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ சர்க்கோண தீபமும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் எங்கள் அத்தையா வந்து பூஜையை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து எப்படின்னா இப்போ ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருக்கனால அவங்க வந்து பத்தி சூடம் சாம்பிராணி எல்லாமே வந்து அவங்க தான் காமிச்சு பூஜை பண்ணுறாங்க. அப்புறம் கடைசியில் வந்து நம்ம காலில் விழுந்து நாங்கள் விபூதி துண்ணூறு வந்து வாங்கிட்டு அப்புறம் என்னோடய வேலையை நான் பார்க்க போயிடுவேன். ரொம்ப பூஜை ரூம் வந்து இந்த மாதிரி பூக்களால் நம்ம அலங்காரம் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பூ இல்லாமையும் நம்ம வந்து சாமி வந்து கும்பிட்டுக்கலாம்.
சாமிகிட்ட வந்து நிறையா வேண்டுதல் வச்சு நம்ம வந்து கும்பிடுவோம். எனக்கு வந்து பெரும்பாலும் நான் ஒரு சமயத்தில் வேண்டுதல் வச்சு சாமி கும்பிடுவேன். ஒரு சமயத்தில் வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியாது, என்ன வேண்டுதல் வைக்கணும்னு எனக்கு தெரியாது. நான் சும்மா உட்காந்து சாமிகிட்ட வந்து சாமியை பார்த்துட்டே நான் இருப்பேன். ஏன்னா இப்போ என்னோடய மனசில் என்ன குறை இருக்குது அப்படிங்கிறது சாமிக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம சொல்லி தான் அவங்களுக்கு தெரியணும்னு இல்லை, அவங்களுக்கு தெரியும் நமக்கு என்ன வரம் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக தெரியும். அதனாலேயே நான் வந்து ரொம்ப வந்து வேண்டுதல் வச்சு நான் வந்து கும்பிட மாட்டேன். இருந்தாலும் நம்ம ஒரு வேண்டுதல் வச்சு கும்பிடணும், அது வந்து உண்மை தான். இருந்தாலும் எனக்கு வந்து தோண மாட்டேங்குது. சாமி ரூமில் போய் நின்று சாமி கும்பிடும் போது அது வந்து தோண மாட்டேங்குது. சாமியை நான் முழுசாக பார்த்துட்டே கொஞ்ச நேரம் நிற்பேன். அதுக்கப்புறம் என்னோடய வேண்டுதல் நான் சொல்லுவேன். இருந்தாலும் சாமிக்கு வந்து தெரியும் அப்படிங்கிறனால நான் ரொம்ப வந்து பெருசாக வந்து வேண்டிக்கிற மாட்டேன். இப்படி தான் நான் வந்து எப்பயுமே நான் வந்து இருப்பேன். ஏன்னா சாமிக்கு தெரியும் நமக்கு இந்த உதவி இப்போ தேவைப்படுன்றது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் கண்டிப்பாக என்னோடய வேண்டுதல் வந்து நிறைவேற்றுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் நான் வந்து சாமியை வந்து நான் கும்பிடுவேன்.
நிலையமே உலகத்தினை அளித்தவனே, குருவனை குறை தீர்த்தவனே, குருவின் குருவே, குலத்துக்குலை பாலகனே, சகலகலா வல்லவனே.
நூற்றி எட்டு ஐயப்ப சரணம் சொல்லி எங்கள் அத்தானும் அரிசுமா வந்து சாமி வந்து கும்பிட்டுருந்தாங்க. இன்றைக்கி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து கூழ் தான் வந்து செஞ்சுருந்தேன். மதியானத்துக்கு வந்து பீன்ஸ் பயறு, அப்புறம் உருளைக்கிழங்கும் போட்டு வெள்ளை குருமா செஞ்சுட்டு சேப்பங்கிழங்கு வந்து ரோஸ்ட் மாதிரி பண்ணியிருந்தேன். வெள்ளை குருமாவுக்கு வந்து பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, கறி மசாலா, தேங்காய் அதெல்லாம் சேர்த்து அரைச்சி ஊற்றி இந்த குருமா செய்யணும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ சேப்பங்கிழங்கு வந்து ஒரு விசில் உப்பு போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி அதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மசாலா போட்டு நம்ம பொரிக்கிறது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாடு வந்து சூடாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வெள்ளை குருமாவும் செஞ்சாச்சு. இந்த வெள்ளை குருமா வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஐயப்ப சாமி விரதத்துக்கு இந்த சாப்பாடு தான் நான் வந்து மதியானம் செஞ்சுருந்தேன். ரொம்ப வந்து நல்லா இருந்துச்சு. நீங்கள் என்ன விரத சாப்பாடெலாம் செய்வீங்கன்னு என்னோட வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.